பகலில் கணவன், இரவில் கணவனின் தம்பி. விரகதாகம் தீர்க்கும் ஸ்னேகா. பிரபல கம்பெனியில் வேலைக்கு செல்வதற்காக டெல்லிக்கு இன்டர்வியூவுக்காக வருகிறான் ராகுல். வெளியில் எங்கும் தங்காமல் அவன் பெரியப்பா வீட்டில் வந்து தங்குகிறான். அந்த சிறிய வீட்டில் அவன் பெரியப்பா, பெரியம்மா, அண்ணன், அண்ணி, தங்கை என்று 5 பேர் இருக்கின்றனர். ராகுலை வரவேற்று அமர வைத்த அவனின் பெரியம்மா அவனுக்கு புதிதாக திருமணமான அவன் அண்ணியை அறிமுகப்படுத்துகிறார். அண்ணனின் திருமணத்திற்கு வராத ராகுல் தனக்கு வந்த புதிய அண்ணியை பார்க்கிறான். அண்ணி ஸ்னேகாவும் அவனை ஏற்ற இரக்கமாக பார்ப்பதை கவனிக்கிறான். இவன் ஏன் தன்னை இப்படி பார்க்கிறான் என நினைத்தாலும் அவனை முறைக்காமல் எப்பொழுதும் போல இருந்தாள் ஸ்னேகா. பின்பு குளிப்பதற்காக குளியலறைக்கு சென்ற ராகுலை தடுத்த முற்பட்டனர் ஸ்னேகாவும் அவளின் நாத்தனாரும். ஏனெனில் குளியலறையில் தங்களின் உள்ளாடைகளை உலர்த்தி இருந்தனர் இருவரும். அவர்கள் தடுப்பதற்குள் அவர்களின் உள்ளாடைகளை பார்த்து உணர்ச்சிகள் கொப்பளிக்கிறது ராகுலுக்கு. ஒரு உள்ளாடை சிறிதாகவும் மற்றொன்று பெரிதாகவும் இருக்க அது யாருடையதாக இருக்கும் என மகிழ்கிறான். பிறகு இரவு விருந்து முடிந்து அனைவரும் படுக்க செல்வதற்கு முன்னர் தனியாக அறையில்லாத இந்த வீட்டில் எப்படி எல்லோரும் இருக்கிறீர்கள் என தன் பெரியப்பாவிடம் கேட்க, தன்னிடம் இந்த வீட்டை பெரிதுபடுத்த வசதி இல்லை என்றும் அதுவரை துணிகளால் அறையை பாகம் பிரித்து படுத்துக் கொள்வதாகவும் கூறினார். முதலில் அவனின் தங்கையும், அடுத்த பாகத்தில் பெரியம்மா பெரியப்பாவும், மூன்றாவது பிரிவில் ராகுலும், கடைசி பிரிவில் ஸ்னேகாவும் அவளின் கணவனும் படுத்துக் கொள்கின்றனர். விளக்கை அணைத்த சிறிது நேரத்திலேயே ஸ்னேகாவை தொந்தரவு செய்ய ஆரம்பிக்கிறான் அவளது கணவன். புதிதாக திருமணமான தம்பதிகள் என்பதால் பெரியப்பா காதில் பஞ்சை வைத்து அடைத்தும் அந்த வீட்டின் மற்றொரு பெண் காதில் ஹெட்போன் மாற்றியபடியும் உறங்குகின்றனர். பெரியம்மாவும் ராகுலும் நடக்கும் நடவடிக்கைகளை காதில் கேட்டபடியே இருக்கின்றனர். மற்ற நாளில் சரி, இன்னைக்கு உங்க தம்பி வந்திருக்கிறாரு, பக்கத்திலேயே படுத்திருக்கிறாரு, அவர் கேட்கிற மாதிரி வேணாங்க என அவள் எவ்வளவு கெஞ்சியும் அவளை விடாமல் வேட்டையாடுகிறான் அவளின் கணவன். இதையெல்லாம் கேட்டு ராகுலுக்கு ஒரு மாதிரி ஆகிவிடுகிறது. அடுத்த நாள் காலையில் அனைவரும் வேலைக்கு கிளம்ப வீட்டில் ஸ்னேகா மட்டும் தனியாக இருந்தார். ராகுலும் இன்டர்வியூக்கு கிளம்புகிறான். அவளை சாப்பிடுவது போல் பார்த்துவிட்டு இன்டர்வியூவிற்கு கிளம்பியவனுக்கு ஸ்னேகாவின் ஞாபகமாகவே வர பார்ப்பவர்களை எல்லாம் அவளாகவே நினைக்கிறான். தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் பெரியப்பாவின் வீட்டிற்கே செல்கிறான். அவள் தனியாக இருப்பதை கவனித்து கதவை தாழிட்டு அவளை அணைத்து முத்தமிடுகிறான். முதலில் ஸ்னேகா அதை தடுக்க முற்பட்டாலும் அவளும் அவனுக்கு சரியாக ஈடு கொடுக்கிறாள். சிறிது நேரத்திலேயே கதவு தட்டப்பட இருவரும் அதிர்ந்து பின்வாங்குகின்றனர். பின்பு கதவை திறந்து ஸ்னேகாவிற்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. வாசலில் வந்து நின்றவன் அவளின் கணவன்.
உள்ளே வந்த ஸ்னேகாவின் கணவன் வீட்டில் யாரும் இல்லையா என்று உறுதிப்படுத்திக் கொண்டு அவள் மேல் பாய ஆரம்பிக்கிறான். பின்பு அங்கு இருவருமே உறவு கொள்கின்றனர். தனக்கு கிடைக்க வேண்டிய அவளை தான் அனுபவிக்கும் முன் கணவன் வந்துவிட்டானே என்று கோபம் கொள்கிறான் ராகுல். பின்பு பொறுக்க முடியாமல் பாத்ரூம் கதவை தட்ட ஆரம்பிக்கிறான். பின்பு எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு வீட்ல யார் இருக்கிறா அப்படின்னு கேட்க, எங்க சொல்ல விட்டீங்க, உங்க தம்பி தான் உள்ள இருக்கிறார் என்று ஸ்னேகா சொல்ல ஏமாற்றமாகிறது அவனுக்கு. பின்பு அதே இரவு அனைவரும் தூங்க போகும் நேரத்தில் ஸ்னேகாவின் கணவனுக்கு ஜூஸில் மயக்க மருந்தை கலந்து பாத்ரூமில் அடைத்து வைக்கிறான் ராகுல். பின்பு ஒன்றும் தெரியாதவன் போல் ஸ்னேகாவின் அறையின் பிரிவிற்கு வந்து இருவரும் உறவு கொள்கின்றனர். உன் கணவன் தற்பொழுது வரமாட்டான் என்றும் காலையில் தான் இருப்பான் என்றும் கூறி இருவரும் ஒன்றாக இருக்கின்றனர். பிறகு காலையில் கிளம்பி எப்பொழுதும் போல கிளம்புவதாக அனைவரிடமும் சொல்லி கிளம்புகிறான் ராகுல். அவன் கிளம்பும் வரை சாலையில் அவனுக்காக காத்திருந்த அவனின் தங்கையை, நேற்று நீங்களும் அண்ணியும் என்ன செய்தீர்கள் என்று எனக்கு தெரியும் என்று கேட்க அதிர்ந்து போகிறான் ராகுல். அண்ணியிடம் இருந்தது பெரிய அண்ணன் இல்லை, சின்ன அண்ணன் என்று எனக்கு தெரிந்துவிட்டது என்று கூற மேலும் அதிர்கிறான். பரவாயில்லை, ஸ்னேகா எனக்கு அக்கா போன்றவள், அவள் விருப்பப்பட்டுதான் உன்னுடன் இருந்திருப்பாள், அதனால் இதை நான் யாரிடமும் சொல்லவில்லை என்றும், இந்த தடவை வந்துட்டு போனப்போ அக்காவை கவனிச்சு கொண்டீங்க, அடுத்த முறை வரும்போது தங்கையையும் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று நமட்டு சிரிப்பு சிரித்து கிளம்புகிறாள் தங்கை. ஷார்ம் சுக் என்ற வெப் சீரிஸ் 2022ஆம் ஆண்டு வெளியானது. அதில் ஷாவல் ஹவுஸ் 1 என்ற எபிசோடை தான் இப்பொழுது நாம் பார்த்தோம்.